Plot for sale, Madurai corporation limit,
Mahalakshmi Nagar extension.
Muthupatti Mahalakshmi colony extension.
Mahalakshmi Nagar extension.
Mahalakshmi Nagar extends. இது எத்தனை அடி ரோடு?
இது 20 அடி, 30 அடி ரோட்டில் வந்து 20 அடி ரோடு மாதிரி.
இது வந்து 30 அடி ரோடு.
அங்கே அதுலேருந்து 20 அடி.
இதுலேருந்து 20 அடியாக எங்கிட்ட உள்ளே வருது. எத்தனை பிளாட் இருக்குது இதில்?
இதில் வடக்க ரெண்டு இருக்குது, தெற்கா நாலு இருக்குது.
வடக்கு ரெண்டுன்னா இந்த பிளாட்டும் அடுத்த பிளாட்டுமா?
ஆமாம், 4.5 சென்ட்.
இது எத்தனை சென்ட்டு? இது 4.5 சென்ட்டு, அது 4.5 சென்டா?
அது 4.5 சென்ட்.
ரெண்டுமே 4.5 4.5 இருக்குது. ஏன்னா இது ஃபுல்லாக தெற்க ஃபுல்லாக கிடக்கா?
தெற்கே வந்து நாலு பிளாட் கிடக்கு. அதுலேருந்து கிடக்கு.
ஓ, இங்கே கிடையாது.
இந்த இதுலேருந்து கிடக்கு.
இதுலேருந்து இருக்கா?
இதுலேருந்து.
அதுவும் 4 சென்ட்டு 4 சென்ட்டுண்ணே.
2.5 சென்ட் இருக்குது ஒன்று அப்ரூவலு.
2.5 சென்ட்டுண்ணே.
ரெண்டு
இப்போ இது 4.5 வந்து அப்ரூவ்டா அன்அப்ரூவ்டா?
என்ன அப்ரூவ்டு 1986.
அப்ரூவல் ஈஸியாக வாங்கிக்கலாம். ஃப்ரேம் ஒர்க்காக இருக்கும்லண்ணே. ம், க்ளீன் பண்ண சௌரியமாக போச்சு போல். எல்லாம் வீடு தான். இது ஒரு அப்ரூவல் லேஅவுட்டு. அதெல்லாம் முடிஞ்சுது. அப்ரூவல் லேஅவுட் அது ஃபுல்லாகவே அப்ரூவல் லேஅவுட்டு. இது அன்அப்ரூவ்டு தான், ஆனால் ஃப்ரேம் ஒர்க் ஆகிட்டு. அப்ரூவல் வந்து ஈஸியாக வாங்கிடலாம். செல்ஃப் அட்டஸ்ட்டில் வாங்கலாம். சுற்றி எல்லாமே பெரிய பெரிய வீடு தான்.